வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை அப்படின்னு புலம்புறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் துன்பப்பட்டாலும் வேலை செஞ்சாலும் கடைசியில் எனக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிறதில்ல, அடி மேலே அடி விழுது, இடி மேலே இடி விழுது, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம்தான் வருது, நான் எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சியெல்லாம் தோல்வியில் தான் முடியுது அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப மனதை கஷ்டப்படுத்தி ஃபீல் பண்ணுற நிலைமெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். வாழ்க்கையில் எனக்கு நிம்மதியே இல்லைங்க, பல குடும்ப பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு பேசும்போது பார்த்திங்கன்னா யாருமே ஆறுதல் சொல்வதற்கு ஆளே இருக்க மாட்டாங்க, உதவுறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் வந்து எப்படி இயங்குது அப்படின்னு பாருங்கள். இதில் ஒரு சூட்சுமம் இருக்குது. இப்படி படுற கஷ்டம்லாம் எதுக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை கொடுக்கறதுக்காகவும், ஏற்கனவே அவங்க பண்ண தப்புகள் அந்த கர்ம வினைகள் பலன்தான் இன்றைக்கி இவங்க கஷ்டப்படுறது. சரி, இப்படியே தான் கஷ்டப்பட்டுகிட்டே இருப்பாங்களா, நிம்மதி இல்லாமலே இருப்பாங்களா, வேதனையோடு தான் இருக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. அவர்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாங்க, கஷ்டத்தோடு இருக்கிறாங்கன்னா அவர் அந்த நிலைக்கு காரணம் அவர்களே தான். அப்போ இதெல்லாம் எப்படி சரி செய்கிறது அப்படின்னு அவங்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் இருக்கும். இப்போ ஒரு வேளை இந்த குழப்ப நிலையில் ஒரு நிம்மதி இல்லாமல் கஷ்டத்தோடு இருக்கிற ஒரு சில மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு ரூபத்தில் யாராவது அவங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகும். அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை வந்து பிரபஞ்சம் கொடுக்கும். அது மனநல ஆலோசகர் சம்மந்தமாக இருக்கலாம், இல்லை ஆன்மீக சம்பந்தமான அன்பர்களாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு மனசு ஒரு மென்மையாக அந்த கவலையிலையும் வந்து சரிங்க நம்ம ரொம்ப ஃபீலிங்காக இருக்கிறோம், கஷ்டத்தில் இருக்கிறோம், யாரும் நமக்கு உதவ மாட்டிருக்கிறாங்க, நமக்கு எந்த ஒரு நல்ல வழியும் கிடைக்கல அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா கோயிலுக்காவது போவாங்க. ஸோ மனநல ஆலோசகர்கிட்ட போவாங்க, ஆன்மீக அன்பர்கள் யதார்த்தமாக சந்திப்பாங்க, இல்லை கோயிலுக்கு போய் போவாங்க. எங்கே போனாலுமே அவங்களுக்கு ஒரு தீர்வும் கிடைக்காது. ஸோ என்னடா இது இப்படியே வந்து நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்குது, ஒரு எந்த பிடிப்பும் இல்லை அப்படின்னு ரொம்ப ரொம்ப கவலையில் இருப்பாங்க. ஸோ பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும், ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்கும், தேர்ட் சான்ஸ் கொடுக்கும், நிறைய வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சம் வந்து கொடுக்கும். படைப்பிலே இந்த உலகத்தினுடைய இந்த இயற்கையினுடைய படைப்பு வந்து ஒருத்தரை உருவாக்கிறது மட்டும் இல்லாமல் அவரோட அழிக்கிறது மட்டும் இல்லாமல் அவர்களை வாழும்போது கூட பல வாய்ப்புகளை தான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வாய்ப்புகள் எப்போ வரும், எப்படி வர, அந்த வந்த வாய்ப்புகள் எந்த வழியாக வரும், யார் மூலியமாக வரும்லாம் தெரியாது. ஆனால் அந்த வாய்ப்பு தான், இதுதான் அந்த வாய்ப்பா அப்படிங்கிறத கூட நம்மளால் கணிக்க முடியாது. அப்படி ஒரு சூழல் இருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து ஏன் நடக்குது? நம்ம பண்ண கஷ்டங்கள், அதாவது நம்ம பண்ண தவறுகள், போன ஜென்மத்தில் செஞ்ச பாவ கணக்கு தான் இந்த ஜென்மத்தில் நம்ம கழிச்சிட்டு இருக்கிறோம். இது ஒரு வகையில் நல்லது தான். எல்லாருமே கர்மாவை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. கர்மா, ஐயோ எனக்கு வந்து மிகப்பெரிய அளவில் கர்மா வந்து தாக்குது, இது ரொம்ப கொடுமையாக இருக்குது, என்னால் வந்து சமாளிக்கவே முடியலன்னு எல்லாருமே பயப்படுறீங்க. அது பயப்படவே தேவையில்லை. கர்ம வினை என்பது முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச தப்பை தான் அது கர்ம வினையாக மாறி இன்னைக்கு உங்களை கஷ்டப்படுத்துது. ஏன் கஷ்டப்படுத்துது? நீங்கள் பண்ணதை தான் வந்து உங்களுக்கு இப்போ பனிஷ்மெண்ட் கொடுத்து இதெல்லாம் பண்ணல, இதெல்லாம் நீ அனுபவி அப்படின்னு கொடுக்குது. இதுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா நீங்கள் நல்லது பண்ணும்போதும் நீங்கள் தான் இருந்தீங்க, தப்பு செய்யும்போதும் நீங்கள் தான் இருந்தீங்க. நல்லது செய்யும்போது சந்தோஷமாக இருந்தீங்க, கெட்டது செஞ்சுட்டு வந்திருக்கீங்க, அதுக்கு தண்டனை அனுபவிக்கணும்ல, அதுக்கு மட்டும் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு விஷயம் வரும். இதெல்லாம் வந்து அந்த கர்ம வினையை கண்டு நீங்கள் பயப்படவே கூடாது. எது வந்தாலும் எதிர்க்கணும். ஏன்னா எதிர்த்து நிற்கணும். அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய மனநிலை, மன தைரியம் வேணும். இல்லை அப்படின்னா இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு போதுமான நபர்கள் வந்து ஒரு வழிகாட்டியாக வருவாங்க. யாராவது ஒரு நபர் வந்து ஒரு ஆறுதலாக சொல்லக்கூடிய ஒரு சூழல் அமையும். இந்த சூழலெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து மனதை வந்து ஒருமுகப்படுத்தி நீங்கள் இதை வந்து கேட்கணும், காது குத்து கேட்கணும். ஏன்னா நீங்கள் இருக்கிற கஷ்டத்துலையும் துன்பத்திலையும் இருக்கும்போது ஒருத்தர் ஆறுதல் சொல்கிறதுக்கு கூட உங்களுக்கு கேட்கறதுக்கு மனசு இருக்காது. அட போப்பா, நீ மட்டும் என்னத்த சொல்லிட்டு போற, எனக்கு இதுதான் என் வாழ்க்கை, எனக்கு கிடைச்ச பாக்கியமே இப்படி தான் போல இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு நீ ஃபீலிங்கில் இருக்கக்கூடாது. ஆனால் அப்படி தான் இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாக்கும். அதுக்கு பேர் தான் கர்மா. ஒரு கர்மா வந்து ஒரு நிம்மதியை கொடுக்கும், ஆனால் அது நிம்மதி மாதிரியே தெரியாது. கஷ்டத்தை கொடுக்கும், கஷ்டம் மாதிரியே தெரியாது. அப்போ எதுவுமே நிலையானது அல்ல. நிலை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அந்த நிலை மாறுவதற்கேற்ப மனிதர்களும் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த கர்ம வினையின் பலன்படி உங்களுக்கு எல்லாமே நடக்கும். இதை வந்து அதுக்கு தான் வந்து முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஆன்மீக குருமார்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அமைதியை தேடி கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போயிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கோயிலில் உட்காருங்க. ஏன்னா கோயிலில் வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அதாவது அங்கே வந்து எப்பவுமே பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு ஒரு பெரிய ஆரத்தி காட்டிகிட்டு இருக்கிறாங்க, ஒளி ஏற்றுறாங்க. அந்த இடத்துல ஒரு சுற்றி ஒரு 20 அடி 30 தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். அந்த இடத்துக்கு நம்ம போகும்போது உங்களுக்கு என்னதான் கர்மா வினைகள் இருந்தாலும் கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த இடத்துல போயிட்டு ஒரு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு சாமி கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வரும்போது அந்த வேண்டுதல் வந்து போன வீடியோவுக்கு சொல்லியிருக்கிறேன், நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது வேண்டுதல் வச்சுட்டா மட்டும் நல்லது நடந்துருமானா நடக்காது அப்படிங்கிறத போன வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அது ஏன் நடக்காதுங்கிறது போன வீடியோவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ நீங்கள் இப்படி இருக்கும்போது நீ கோயிலில் போயிட்டு உட்காந்து ஒரு 5 நிமிஷம் சாமி கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு அமைதி கிடைக்கிறதுக்கு என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் ஒரு 5 நிமிஷம் உட்காரும்போது ஒரு சின்ன அமைதி கிடைக்கும். அந்த நேரத்தில் யாராவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு அன்பாக பேசுவாங்க, ஒரு சில ஐடியா கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்புகள் அமையும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கணும். இதெல்லாம் பயன்படுத்தாமல் நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும்.
அதாவது இந்த பிரபஞ்சம் வந்து ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மணி துளியும் ஒவ்வொரு வினாடியும் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்குது. நம்ம நினைக்கிறோம், அட போடா நம்மளை விட்டால் யாரும் கிடையாது, நம்ம தான் ராஜா, நம்ம தான் மந்திரி அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. அந்த பிரபஞ்சத்திலிடமிருந்து, அதாவது கோடிக்கணக்கான பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி மக்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க. எல்லாரையும் இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு க்ஷணமும் கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறது. நமக்கு தெரியாது. நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம், ஆன்மீகத்தில் ரொம்ப தீவிரமாக, அதாவது தன்னை அறிந்து தன்னை உணர்ந்து ஞான பாதையில் குருமார்கள் வழிகாட்டுதலோடு இப்படி பயணம் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் இது ஓரளவுக்கு புரியும், நல்லாவே தெரியும். ஆனால் சாதாரண பாமர மக்களுக்கு வந்து இது தெரியாது. இந்த பிரபஞ்சம் நம்மளை வந்து ஒவ்வொரு வினாடியும் கண்காணிக்குதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாததுனால தப்பு மேலே தப்பு பண்ணுறாங்க. சரி வரட்டும், நம்மளை யார் பார்த்துட்டு போகிறோம், நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு தைரியமாக போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரபஞ்சம் நம்மளை கண்காணிக்கிற விஷயம் நமக்கு எப்போ தெரிய வருதோ அன்னைக்கு நம்மளை கவனிப்போம், நம்மளை உற்று நோக்குவோம், நமக்குள்ளே இருக்கிற ஆற்றலை வந்து எப்படி வெளிப்படுத்தி மக்களுக்கு நல்லது செய்யணும், நம்ம எப்படி சரியாக இருக்கணுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, ஆன்மீக சத்சங்கள்லாம் நிறைய குருமார்கள் வந்து பல்வேறு இடங்களில் நடத்துகிறாங்க. அதனால தான் அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நிறைய ஆன்மீக அன்பர்கள் வந்து போகிறாங்க, பயிற்சி எடுக்கிறாங்க. தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு அந்த பயிற்சி மேற்கொள்ள முடியாமல் அவங்க வந்து தனித்து விடப்படக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. ஆனால் அந்த விடாமுயற்சியோடு அவங்க தொடர்ந்து அந்த குருமார்கள் சொல்லக்கூடிய பயிற்சிகளை கண்டிப்பாக மேற்கொண்டாங்கன்னா நல்லது நடக்கும். ஆனால் அந்த பயிற்சிகளை மேற்கொள்வதற்கும் வாய்ப்புகள் அமையாது. ஏன்னா அவங்களுக்கு பணி சுமை, வேலைக்கு போகிறது, குடும்ப சுமை, இதெல்லாம் நிறைய இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் நடக்கவே நடக்காது. அதுக்கு தான் என்ன சொல்கிறோன்னா, என்ன தான் கஷ்டமாக இருந்தாலும் என்ன தான் வேலையாக இருந்தாலும் பொழுது விடிந்த பிறகு, அதாவது நைட்டில் தூங்கிட்டு பொழுது விடிந்த பிறகு எல்லாரும் வேலையை நோக்கி ஓடும்போது, அதற்கு தான் முன்னாடியே நீங்கள் எந்திரிச்ச உடனே விடியற்காலையிலேயே வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து உங்களை கவனிங்க, உங்கள் மூச்சை கவனிங்க, ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணுங்க, அமைதியாக ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் உட்காருங்கன்னு சொல்வதற்கு 1000 காரணங்கள் இருக்குது. அதை புரிந்து கொண்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த நேரத்தை நீங்கள் விடவே மாட்டீங்க, கண்டிப்பாக சரியாக பயன்படுத்திடுவீங்க. இதை தெரியாமல் தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பொழுது விடிஞ்ச உடனே அவங்கவுங்க வேலைக்கு போயிடுறாங்க. குடும்ப வாழ்க்கை பல பிரச்சனை, வேலைக்கு போகிறது, நிறைய கமிட்மெண்ட்டில் போயிடுவாங்க. ஸோ அதுக்கு தான் ஏன் முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், ரிஷிகள் எல்லாம் ஏன் சொன்னாங்க, நீங்கள் காலையில் ஒரு 5 நிமிஷம் உட்காருனா காலையில் நீங்கள் வெளியே எழுந்து போயிட்டீங்க அப்படின்னா உங்களால் தியானம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அமையாது. ஏன்னா வாழ்க்கையின் ஓட்டத்தில் வந்து ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அதனால தான் காலையில் தூங்கி எழுந்த உடனே முதல் வேலை, நீங்கள் செய்யக்கூடிய முதல் வேலை ஒரு 5 நிமிடமும் ஆரம்ப காலகட்டத்தில் 10 நீங்கள் முதல்ல 5 நிமிஷம் உட்காருங்க. உட்கார்ந்து நாங்கள் என்ன சார் பண்ணணும், என்ன ஐயா பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஒன்றும் இல்லைங்க, அமைதியாக உட்காருங்க.
அமைதியாக காலை மடக்கிட்டு நீங்கள் சேரில் கூட உட்காரலாம், கீழே தான் உட்காந்து காலெல்லாம் சமணம் போட்டுன்னு உட்காரணுன்ற அவசியம் கூட இல்லை. நீங்கள் சேரில் கூட உட்காந்து அமைதியாக நீங்கள் எதையும் யோசிக்காமல், அது மட்டும் தான் நீங்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு கடமை, மிகப்பெரிய ஒரு வேலை. ஆனால் உங்களால் யோசிக்க முடியாமல் இருக்க முடியுமானா முடியவே முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி நாளெல்லாம் நீங்கள் எத்தனையோ வேலைகள் செஞ்சுருப்பீங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நம்ம மைண்டில் வந்து பல்வேறு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான எண்ணங்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் எப்படி நிறுத்திட்டு அமைதியாக என்னால் 5 நிமிஷம் உட்கார முடியும் அப்படின்னு கேள்விகள் உங்களுக்கு இப்போ வரும், கண்டிப்பாக வரும். அப்படி அந்த கேள்வி வந்தால் தான் நீங்கள் முதல் அடி இந்த ஆன்மீகத்துக்குள்ளே உங்களை நீங்கள் அறிஞ்சு கொள்வதற்காக ஃபஸ்ட்டு ஸ்டெப் வச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த கேள்வி உங்களுக்கு இப்போ மனசில் வந்துடுச்சா? வரட்டும், ரைட். நீங்கள் 5 நிமிஷம் உட்காரவே முடியல, ரொம்ப பிரச்சனைகள் இருந்தது, ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளாக மைண்டு இருக்கும், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சிந்தனைகள் வந்து உங்கள் மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும், உங்கள் எண்ணத்தில் ஓடிக்கிட்டே இருக்கும். இது எப்படிங்க உடனே நிறுத்த முடியும் அப்படின்றதானே. ஆனால் அதை ஆரம்பத்தில் நிறுத்தவே முடியாது. யாராக இருந்தாலும் ஆரம்பத்தில் அந்த எண்ண அலைகளை நிப்பாட்ட முடியாது. நீங்கள் முதல்ல ஒரு 5 நிமிஷம் கம்முன்னு உட்காருங்க, எண்ணம் வரட்டும். ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் எல்லாம் மைண்டுக்குள்ளே ஓடும், சிந்தனைகள் நிறைய கற்பனைகள் பண்ணி வச்சுருப்பீங்க, எண்ணத்தில் நிறைய ஸ்டோரேஜ் ஆகிருக்கும். அதெல்லாம் ஒவ்வொரு விஷயமா நீங்கள் கண்ணை மூடி அமைதியாக உட்காரும்போது பல எண்ணங்கள் எல்லாம் வந்து வந்து போகும். அது வரட்டும், அது பாட்டுன்னு வரும், அது பாட்டு போகட்டும். இப்படியே ஒரு 10 நாள் செய்யுங்க, ஒரு 21 நாள் செய்யுங்க. அடடா என்னங்க 21 நாள் செய்கிறதெல்லாம் என்னால் ஆகாத காரியம்னு சொன்னீங்கன்னா நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தணும்னா சில பயிற்சிகள், சில உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறீங்கல்ல, ஹாஸ்பிட்டல் எதுக்கு போகிறோம்? ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இந்த மாதிரி ஜுரம் இருக்குது, தலைவலி இருக்குது, காய்ச்சல் இருக்குது, இந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க. அப்போ உடம்பு காய்ச்சல் வந்தால் மட்டும் ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க. உங்கள் மனசே நல்லா இருக்கணும், உங்கள் ஒட்டுமொத்த உடம்பே நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு 5 நிமிஷம் நீங்கள் உட்காரக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி நீங்கள் உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, 5 நிமிஷம் கண்டிப்பாக உட்காருவீங்க. அதனால் 21 நாட்கள்ங்கிறது யோசிக்க மாட்டீங்க. 21 நாள் ஆரம்ப காலகட்டத்தில் அமைதியாக உட்காருங்க. அந்த 21 நாள்களுக்குள்ளவும் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது, சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்குன்னா வந்துட்டு போட்டுங்க, அது வேலையை அதை செய்யட்டுங்க. அப்படி ஒரு 21 நாள் நீங்கள் வந்து உட்காரும்போது சிந்தனைகளாக வந்து போனதுக்கப்புறம் 21 நாள் கழிஞ்ச பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் நிச்சயமாக நிகழ்ந்திருக்கும். ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் வந்து ஓரளவுக்கு கட்டுப்பட ஆரம்பிச்சிருக்கும். அந்த சிந்தனை ஓட்டங்கள்லேருந்து கொஞ்சம் விடுபட்டு உங்கள் மனசு வந்து அமைதிக்கு வருவதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறோம். அந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி 21 நாள் கழித்து மீண்டும் வந்து தியானத்தில் உட்காரும்போது அமைதியாக, அது வந்து முதல்ல நீங்கள் உட்காந்து 5 நிமிஷம் வந்து தியானம் கிடையாது. முதல்ல நீங்கள் உட்கார சொன்னது அமைதியாக உட்கார சொன்னது. அது தியான பயிற்சியோ, மூச்சு கவனிக்கிறதோ, உள்ளே எடுக்கிறது, வெளியே விடுறது, எதை கவனிக்கணும், அதெல்லாம் நான் உங்களுக்கு முதல்ல சொல்லவே இல்லை. நீங்கள் 5 நிமிஷம் உட்காரும் போதே உங்களுடைய எண்ண ஓட்டங்களை முதலில் கட்டுப்படுத்துவதற்காகத்தான் இந்த பயிற்சி. 21 நாட்கள் நீங்கள் வந்து அமைதியாக உட்காருங்க. ஏன்னா 5 நாள் 10 நாளெல்லாம் நீங்கள் எல்லாம் செஞ்சால் வந்து எண்ண ஓட்டங்கள் நிறுத்த முடியாது, கட்டுப்படுத்தவே முடியாது. ஏன்னா முன்னாடி இருந்த மகா ஞானிகள் சித்தர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தவம் செஞ்சுருப்பாங்க. காட்டுலேயும் மேட்லேயும் எல்லா இடங்கள்லையும் வந்து தவம் செஞ்சுருப்பாங்க. அவர்களுக்கே அந்த எண்ண ஓட்டம் வந்து ஒரு செகண்ட் உட்காராது, அமைதியாக நிற்காது அப்படின்னு சொல்லப்பட்ட செய்தி எல்லாம் கூட இருக்குது. அதனால் நம்மெல்லாம் எந்த அளவுக்கு நம்மளாம் ஒரு சாதாரண மனித வாழ்க்கை, அந்த குடும்ப வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இதெல்லாம் பயிற்சி மேற்கொள்றதுங்கிறது மிகப்பெரிய சவால் தான். ஆனால் அந்த சவாலெல்லாம் நம்ம எதிர்கொண்டு நம்மெல்லாம் இந்த பயிற்சியெல்லாம் செஞ்சோம்னா நிச்சயமாக வாழ்க்கையில் செல்வத்தோடும் மிகப்பெரிய மன நிம்மதியோடும் மன நிறைவோடும் வாழலாம். அதனால் நீங்கள் 21 நாட்களில் வந்து நீங்கள் அமைதியாக உட்காருங்க. முதல்ல சொன்ன மாதிரி எண்ண ஓட்டங்கள் வரும், பல பிரச்சனைகளை சிந்திக்க வைக்கும். ஏற்கனவே பல ஓட்டங்கள்லேருந்து மனதுலேருந்து கட்டுப்படுத்த முடியாத சூழலாக இருக்கும். அதெல்லாம் கடந்து 21 நாள் அந்த மாதிரி எண்ணங்கள் வந்தாலும் பரவாயில்ல, வெற்றிகரமாக இந்த 21 நாள் நீங்கள் பயிற்சியை முடித்த பிறகு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறிய ஒளி ஏற்றி வைப்பார் இந்த இறைவன். அந்த இறைவன் என்பது இந்த பிரபஞ்சம். அந்த பிரபஞ்ச ஆற்றல் கண்டிப்பாக அந்த 21 நாட்களுக்கு மிகப்பெரிய வலிமை உண்டு. அப்படி நீங்கள் 21 நாள் நீங்கள் செஞ்சிட்ட பிறகு, அதன் பிறகு நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணிகிட்டே இருங்க. பண்ணும்போது அப்போ தான் உங்களுக்கு தியானம் என்பது என்னவென்று உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். அப்படி தெரியலனா கூட உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்கள், உங்களுக்கு பாத்திரமானவர்கள், நீங்கள் யாரை வந்து உங்களுக்கு எந்த குருமார்களை தெரியுமோ அந்த குருமார்கள்ட்ட போயிட்டு எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னு பயிற்சி எடுங்க, இல்லை உபதேசம் வாங்குங்க. அப்படி உபதேசம் வாங்கும்போது சில கட்டுப்பாடுகள் இருக்கும். இந்த விதிமுறைகளோடெல்லாம் செய்யணும். கட்டுப்பாடெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்ன இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது என்ன சில உணவுகள் தான் கட்டுப்பாடு வைப்பாங்க. ஏன்னா உடல் ரீதியாக மன ரீதியாக சில விஷயங்களை கட்டுப்படுத்தணும்னா அதுக்கு நான் வெஜிடேரியன் வந்து கட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பயிற்சிகளில் சில விஷயங்களை கடைப்பிடிக்கணும், சிலதெல்லாம் நல்லது நடக்கணும்னா சில விஷயங்கள் தவிர்ப்பது என்பது நல்ல விஷயத்துக்கு தானே. அதனால் உங்களுக்கு எப்படி தியானம் செய்ய முடியல, செய்ய தெரியல அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த குருமார்களிடம் சென்று தீட்சை பெற்று முறையாக பயிற்சி பண்ணுங்க. தியானம் பண்ணுறது எதுக்குங்க, நான் சாமி கும்பிட்றதுல எதுக்குங்கிற கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். தியானம் என்பது நம்மளை நாம் நம் எண்ணங்களை கட்டுப்படுத்தி ஒருமுகப்படுத்தி நம் உடலையும் மனதையும் சரியாக சீராக நல்ல நிலையில் வைத்துக்கொண்டு நம்ம இந்த பிரபஞ்சத்தில் பிறந்திருப்பதே சந்தோஷமாக வாழ்வதற்குத்தான், கஷ்டத்தோடவோ வாழ்வதற்கல்ல. கஷ்டம் என்பது என்ன? போன ஜென்மத்தில் பட்ட துன்பங்கள், நம்ம செஞ்ச பாவங்களை தான், அந்த பாவ கணக்கை தான் இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். நம்ம அந்த பாவ கணக்கை கூட நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், நற்காரியங்கள், என்ன சொல்கிறது, மற்றவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணம், இதெல்லாம் நம்ம பண்ணாலே அந்த கர்ம வினை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஆனால் குறைஞ்சி முழுமையாக குறையாதுன்னு முன்னாடியே ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதே போல் இந்த நல்ல காரியங்கள் செய்யும்போது கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக காரம் குறைந்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி அது ஈடு கொடுத்து வரும். அந்த கர்ம வினையை சமாளிக்கிற ஆற்றல் வந்து உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். ஸோ இதற்கெல்லாம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து வாழ்க்கையினுடைய ஓட்டத்துக்கு அப்படி நீ இயல்பாக போயிட்டே இருந்தீங்கன்னா எதுவுமே நடந்துராது. பயிற்சி உங்கள் மனதை கட்டுப்படுத்தினும், தியானத்தில் கை கூடணும், ஆற்றல் கிடைக்கணும் அப்படின்னா தினமும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பயிற்சி பண்ணுங்கள். இந்த 21 நாட்கள் முடிந்த பிறகு அதன் பிறகுதான் தியானம் என்பதே உங்களுக்கு தெரிய வரும். நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல குருமாரை சந்தித்து அவர்களை தீட்சை பெற்று அவர்களிடமிருந்து பயிற்சிகளை வந்து சரியாக செய்யும்போது உங்கள் மனநிலை ஒடுங்கும், தேவையில்லாத சிந்தனைகள் எண்ணத்தில் வராது. உங்களை நீங்கள் சிந்திப்பீர்கள். உங்களுக்குள்ளே யார் இருக்கிறது, நீங்கள் யார் அப்படிங்கிறதெல்லாம் அப்போ தான் உங்களுக்கு புரிய வரும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமும் ஒரு மாற்றமும் தொழிலையும் சரி உங்களுடைய குடும்பத்திலையும் சரி ஒரு நல்ல காரியம்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் எதற்கு அப்படின்னா, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் போன பிறகு நமக்கு என்ன இங்கே வாழ்க்கை இருக்குது அப்படின்னா, உங்கள் ஆன்மா சுத்தமாக்கும், இந்த இயற்கை இந்த பிரபஞ்சம் உங்களை வழிநடத்தும். உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த பிரபஞ்சத்திட்ட கேட்டிங்கன்னா அது கொடுக்கும். நீ மனுஷங்கிட்டே கேட்க தேவையில்லை. நம்ம கூட இருக்கிற சொந்த பந்தங்களோ உற்றார் உறவினர்கிட்ட கூட நீங்கள் எதுவுமே கேட்க தேவையில்லை. நீங்கள் அந்த நிலை ஒரு நல்ல நிலையில் வந்த பிறகு, இறை நிலையில் வந்த பிறகு, இறைவனை உணர்ந்த பிறகு, உங்களை நீங்கள் உணர்ந்த பிறகு, நான் சொன்னது முதல் ஸ்டெப், அந்த 21 நாள் முடிஞ்சு பல குருமாரை சந்தித்து பயிற்சி எடுத்து தீட்சை எடுத்து உபதேசம் வாங்கி அதற்கப்புறம் பல பயிற்சிகளெல்லாம் போய் அது ஓராண்டு ஆகலாம், 2 ஆண்டு ஆகலாம், பல ஆண்டுகள் ஆகலாம். அதெல்லாம் ஆன பிறகு இறை நிலையில் நீங்கள் என்னைக்கு உணர்கிறீர்களோ அன்னைக்கு இறைவன் உங்களை நீங்கள் கேட்குறதெல்லாம் கொடுக்கும். ஸோ அந்த நிலையை எப்போ அந்த நிலையை அந்த டேஸ்டெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு இப்போ இந்த வெளி உலக வாழ்க்கையெல்லாம் இது ஒன்றுமே இல்லைடா அப்படிங்கிறது நீங்கள் உங்களுக்கு புரிய வந்துடும். அந்த நிலையை அடைவதற்கு நீங்கள் முதல் முதலில் செய்வது 5 நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து 21 நாட்கள் நீ பல எண்ண ஓட்டங்கள் கஷ்டங்களாக இருந்தால் கூட கஷ்டப்படுத்தி உட்கார்ந்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிப்பீர்கள். இதுபோல் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும். தியான வகுப்புகள் விரைவில் அறிவிக்கப்படும். எந்தெந்த குருமார்கள்கிட்ட தியானம் வந்து முறையாக சொல்லி கொடுக்குறாங்க, அந்த குருமார்களுடைய வழிகாட்டுதல், அந்த குருமார்கள் யார், எங்கே இருக்கிறாங்க, அவர்கள்கிட்ட அவர்களை அணுகுவது எப்படிங்கிறதெல்லாம் அடுத்து வர வீடியோக்களில் நாங்கள் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.